பரலோக தந்தையே, நான் இன்று காலையில் எழும்போது கிறிஸ்துவை தொட ஏங்கிய கூட்டத்தைப் போல உமக்கு முன்பாக நிற்கின்றேன். என் மனதை தேற்றி, என் ஆன்மாவை புதுப்பித்து, என் உடலை பலப்படுத்தும். உமது குணமாக்கும் பிரசன்னத்திற்காக என் இதயத்தை திறக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசுவே, உமது ஆற்றல் இன்று எனக்குள் பாயட்டும். சந்தேகங்கள், அச்சங்கள் மற்றும் சுமைகளிலிருந்து என்னை விடுவித்தருளும். நான் மகிழ்ச்சியுடன் நடக்கும்படி உமது சமாதானத்தால் என்னை நிரப்பும். நான் மற்றவர்களுக்கு அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தும்படி உமது அருளால் என்னை தொட்டருளும். தூய ஆவியானவரே, என் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் ஆகியவற்றை வழிநடத்தும். நான் இன்று செய்யும் அனைத்தும் எனக்குள் இருக்கும் கிறிஸ்துவின் குணமாக்கும் பிரசன்னத்தை பிரதிபலிக்கட்டும். ஆமென்.